இதுதான் ரிமோட் கண்ட்ரோல் ஃபேன். ரிமோட் கண்ட்ரோலில் ஒர்க் ஆகிற ஃபேன், புது ஃபேன் பாருங்கள். எல்லாம் ரிமோட்டுக்கான எல்லா இதையும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாம் போட்டு ரிமோட் ரிமோட் கண்ட்ரோல் ஃபேன் நவீன தயாரிப்பாக எல்லாம் போட்டிருக்கு. ஆனால் வழக்கமான பாணியில இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏமாத்துற மாதிரி வேலை, ஸ்லோவாக ஏமாத்துறது. இப்போ இதில் வந்து செம்பு கம்பியெல்லாம் ரொம்ப கம்மியாக சுற்றி, வழக்கமான ஃபேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கோர் வரும். வழக்கமான ஃபேனுக்கு ரெண்டு கோர் வரும். இது பாருங்கள், ஒரு பெரிய கேஜி கம்பியை சுற்றி இதனுடைய இப்போ ரிமோட்டுங்கிறது ஒரு ஒரு இதுதான் இதில் ஸ்பெஷல். மற்றபடி எந்த விதமான இதுவும் இல்லை. இது மிகப்பெரிய ஒரு தரமான சம்பவம்னு சொல்லலாம். ரொம்ப தரமாக செஞ்சுருக்காங்க. இது ஓட வைக்க வாய்ப்பே கிடையாது. ரெண்டு கோர் இருந்தால் கூட நம்ம கண்டென்சரில் போட்டு ஓட வச்சிடலாம். ஆனால் இது வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு, ஒன்றுமே செய்ய முடியாது. இது அவ்வளோதான் முடிஞ்சு. காசுக்கு பிடிச்ச கேடு தான். பேரிங்லாம் பாருங்கள், சும்மா சாதாரண பேரிங்கெல்லாம். இதெல்லாம் ஒரு குறைஞ்ச விலையில் உள்ள பேரிங் தான் உள்ளே ஃபிட் பண்ணியிருக்காங்க. நல்ல பொருள்னு சொல்ல வாய்ப்பே இல்லாமல் அளவுக்கு பண்ணிட்டாங்க. அதனால் நீங்கள் இந்த ரிமோட் கண்ட்ரோல் ஃபேன் வாங்குகிறவங்க, சீலிங் ஃபேன் ரிமோட் வாங்குகிறவங்க தவிர்க்கிறது நல்லது. இது மிகப்பெரிய திருநெல்வேலிக்கு அல்வா, ம் மதுரைக்கே மல்லிகைப்பூ, திண்டுக்கலுக்கே பூட்டு அப்படின்னு சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் மொத்தமாக சேர்த்து பெரிய ஆப்பு வச்சுட்டாங்க. அதனால் தவிர்க்கலாம் நல்லது, தவிர்க்கலாம் நல்லது. புதுசாக வாங்கின ஃபேனு இது வந்து இனி சரி பண்ண முடியாது. இது தலையை சுற்றி இரும்பு கடைக்கு அடித்தா கூட அந்த ரேட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா செம்பு கம்பி கிடையாது, செம்பு கம்பி இல்லை, எல்லாம் மொத்த கோர் பாருங்கள், ஒன்றும் கிடையாது, எல்லாம் அல்வா தான், அல்வாவே அல்வா.